இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின நான்காம் திருமொழி தத்தளிப்பின் வார்த்தை. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். ஆமோஸ் 8:9-10. தனக்காக இயேசு பிதாவிடம் ஜெபம் செய்தார். இந்த முறைதான் இயேசு என் தேவனே, என் தேவனே என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். மற்றபடி இயேசு எப்போதும் தனது ஜெபத்தை பிதா என்றே தொடங்குவார். பிதாவாகிய தேவன் இயேசுவை ஏன் கைவிட்டார்? 1. பிதாவினிடத்திலிருந்து பிரிக்கப்படாவிட்டால் இயேசு மரணத்தை ருசிக்கவும் ஜீவனை கொடுக்கவும் முடியாது. 2. இயேசுவை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க. 3. தேவன் உலகத்தில் அன்பு கூர்ந்ததால் தேவன் தம் ஒரே குமாரனை நமக்காக கைவிட்டார். 4. இயேசு சுமந்த நம் பாவமே காரணம். தேவனோடு நாம் ஒப்புரவாக பகையை சிலுவையில் கொன்றார். நான்காவது வார்த்தை நாம் தேவனால் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டோம் என்று நமக்கு நிச்சயம் கொடுக்கிறது. மேலும் நாங்கள் இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட விலையேற பெற்ற பிள்ளைகள் என்று கற்பிக்கிறது. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.